இறைவழி தேடும் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒன்று மட்டும் சிறப்பு. அதை அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் காணொளியை கடைசி வரை பாருங்கள். உங்கள் ராசியின் அடிப்படையில் உங்களுக்கு தெரியாமல் ஒரு கடவுளின் குணம் உங்களுக்கு கிடைத்திருக்கும். அதை பற்றி இந்த காணொளியில் விளக்கமாக பார்க்கலாம். மேஷம் முருகன். முருகன் போல் துணிச்சலும் தைரியமும் நிறைந்தவர்கள்தான் மேஷம் நபர்கள். எந்த தடை வந்தாலும் அதை கடந்து வெற்றி பெறுவார்கள். துணிவு உங்கள் இரத்தத்தில் ஓடுகிறது. முருகனை போல் பயப்படாமல் முன்னேறுங்கள். ரிஷபம் லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவி போல் ஒற்றுமையும் கடின உழைப்பும் செழிப்பில் வாழ்பவர்கள் ரிஷப ராசி நபர்கள். முயற்சி உங்களுக்கு நிறைவான செல்வத்தை ஏற்படுத்தும். உழைப்பின் மூலம் பலம் சேரும். லக்ஷ்மி தேவி போல் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவும் செல்வ செழிப்புடனும் இருங்கள். மிதுனம் நாராயணன். நாராயணன் போல் புத்திசாலித்தனமும் யூகத்திறனும் கொண்டவர்கள்தான் மிதுன நபர்கள். எந்த சூழ்நிலையிலும் யோசனை மூலம் வெற்றி பெறுவார்கள். அறிவே உங்களுக்கு சக்தி. விஷ்ணுவை போல் யூகமான வாழ்க்கையை வாழுங்கள். கடகம் ராமர். ராமர் போல் நேர்மையும் செழிப்பும் குடும்பத்திடம் அக்கறையும் கொண்டவர்கள்தான் கடக ராசி நபர்கள். அன்பும் சாமர்த்தியமும் பொறுமையும் கொண்டவர்கள் கடக ராசி நேயர்கள். உண்மை மற்றும் தர்மம்தான் உங்களின் வலிமை. ராமர் போல் நேர்வழியில் சென்று வெற்றி காணுங்கள். சிம்மம் சூரிய நாராயணர். சூரிய நாராயணர் போல் பிரசன்ன ஆளுமையும் உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவர்கள்தான் சிம்ம ராசியில் பிறந்தவர்கள். எந்த இடத்திலும் தலைமைத்துவம் அமைத்து முன்னேறுவார்கள். நீங்கள் ஒரு தலைவன். சூரிய நாராயணன் போல் ஒளிபரப்புங்கள். கன்னி கிருஷ்ணர். கிருஷ்ணர் போல் புத்திசாலித்தனமும் கலை ஞானமும் யோசனை திறனும் கொண்டவர்கள் கன்னி நபர்கள். எதை செய்தாலும் அன்புடனும் சரியான திட்டத்தோடும் செய்வார்கள். தெளிவு மற்றும் தர்மம்தான் இவர்களது அடையாளம். கிருஷ்ணரை போல் சிந்தித்து செயலாற்றுங்கள். துலாம் அஷ்டலட்சுமி தேவி. அஷ்டலட்சுமி போல் சமத்துவம், அழகு, செழிப்பில் வாழ்வார்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்கள். அவர்கள் மக்களுக்கு அமைதி மற்றும் மகிழ்ச்சியை தருபவர்கள். சமநிலைதான் இவர்களின் வெற்றி. லட்சுமி தேவி ஆசிர்வாதத்துடன் மகிழ்ச்சியாக வாழுங்கள். விருச்சகம் ஆறுமுக முருகனைப் போல் பயமற்ற சக்தி கொண்டவர்கள்தான் விருச்சக ராசியில் பிறந்தவர்கள். கடினமான சூழ்நிலையிலும் உறுதியுடன் செயல்படுவார்கள். வீரம்தான் இவர்களது அடையாளம். முருகனை போல் வெற்றி பெறுங்கள். தனுஷ் பரசுராமர்.
பரசுராமர் போல் தீர்மானம், சிந்தனை, கடமை உணர்வு கொண்டவர்கள்தான் தனுஷ் நபர்கள். எந்த சவாலாக இருந்தாலும் எதிர்கொண்டு வெற்றியை நோக்கி செல்வார்கள். உறுதிதான் இவர்களது அடையாளம். பரசுராமரை போல் தர்மத்திற்காக போராடுங்கள். மகரம் மீனாட்சி அம்மன். மீனாட்சி அம்மன் போல் செழிப்பு, அறிவு, தீர்க்க தரிசனம் கொண்டவர்கள்தான் மகர ராசியில் பிறந்தவர்கள். கடின உழைப்பால் உயர்ந்தவர்கள். நீங்கள் உழைத்தால் வெற்றி நிச்சயம். மீனாட்சி அம்மன் போல் வலிமையுடன் இருங்கள். கும்பம் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயர் போல் நம்பிக்கையும் ஆற்றலும் நிறைந்தவர்கள்தான் கும்ப நபர்கள். எந்த தடையையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் இவர்களுக்கு உண்டு. நம்பிக்கைதான் உங்கள் சக்தி. ஆஞ்சநேயர் போல் மகிழ்ச்சியுடன் வலிமையுடனும் இருங்கள். மீனம் பிரம்மதேவர். பிரம்மதேவர் போல் கற்பனை திறனும் புத்திசாலித்தனமும் அறிவும் நிறைந்தவர்கள்தான் மீன நபர்கள். புதிய விஷயங்களை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள். உங்களுக்கு தெய்வீக ஞானம் உள்ளது. பிரம்மதேவர் போல் சிந்தித்து படையுங்கள். உங்களுக்கு எந்த கடவுளின் குணம் கிடைத்திருக்கிறது என்று கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.